ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாஸ்தா செய்யலாம். இப்போ அது பார்க்கலாம் வாங்க. தண்ணி காஞ்சிச்சு, நம்ம இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி காஞ்ச உடனே உப்பு போட்டாச்சு. இப்போ பாஸ்தா சேர்த்துக்கலாம். சுடு தண்ணியில் நல்லா போட்டு நம்ம ஒரு ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்தா செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். கடலை எண்ணெய் தாங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு வதங்கந்தும் நம்ம இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து சேர்த்துக்குவோம். நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோங்க, இது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு, ஒரு ஸ்பூன். நல்லா இது வதங்கினதும் பாஸ்தா எடுத்து இதில் கலந்துக்க வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் வதங்கினதும் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் வதங்கிறதுக்கு. நம்ம பாஸ்தா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வந்து வடிகட்டி நம்ம இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் உப்பு, நம்ம பாஸ்தாலேயே கொஞ்சம் போட்டுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் இந்த மசாலாக்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அரை ஸ்பூன். பாஸ்தா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம இதில் உப்பு போட்டு ஊற வச்சு மிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ரொம்ப கலக்காமல் அழுக்க கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா குழஞ்சி போயிடும். அவ்வளோதாங்க, பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூவி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.